அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல், பாடல் எண் 36. இன்று கொல் அன்று கொல் என்று கொல் என்னாது பின்னையே நின்றது கூற்றம் என்றெண்ணி ஒரூஉமின் தீயவை ஒல்லும் வகையால் மரூஉமின் மாண்டார் அறம். இன்று கொல் அன்று கொல் என்று கொல் என்னாது பின்றையே நின்றது கூற்றம் என்றெண்ணி ஒரூஉமின் தீயவை ஒல்லும் வகையால் மரூஉமின் மாண்டார் அறம். உயிரை கவர்ந்து செல்லும் யமன் இன்று வருவானோ, நாளை வருவானோ, என்று வருவானோ என்று எண்ணாமல் அவன் நம் பின்னாலேயே நிற்கின்றான் என்று உணர்ந்து தீய செயல்களை விடுத்து இயன்றவரை சான்றோர் கூறிய நல்லறங்களைச் செய்யுங்கள். உயிரை கவர்ந்து செல்லும் யமன் இன்று வருவானோ, நாளை வருவானோ, என்று வருவானோ என்று எண்ணாமல் அவன் நம் பின்னாலேயே நிற்கின்றான் என்று உணர்ந்து தீய செயல்களை விடுத்து இயன்றவரை சான்றோர் கூறிய நல்லறங்களைச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.